இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கதே பாத்தீங்கன்னா வந்து 90 ருபீஸ் மட்டும் தாங்க. 115 தானா? 115 ரூபாய் தாங்க இது. இது எல்லாமே 135 ரூபாய்க்கு இத்தனை பீசஸ்னா இத்தனை பீசஸ் நீங்க அப்படியே அதான் சொன்ன வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நைட்டிஸ்லயே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு. வாவ், செம்ம அட்ராக்டிவ் கலர்ஸ் அண்ட் வந்து செம்மையா இருக்கு. இந்த டிசைன்ஸ் எங்கேயும் பார்க்கலையே நம்ம. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ஸ்லீவ் பாத்தீங்கன்னா வந்து 3/4 ஸ்லீவ். 245 ரூபாய்க்கு பார்த்துட்டு இருக்கோம். கிளாத் அவ்வளோ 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 சூப்பர். 245 ரூபாய்க்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் நைட்டிஸ் தாங்க. ஸோ நைட்டி மாதிரி இல்லை, ஒரு டாப் மாதிரி. ஸோ இவ்வளோதான், இவ்வளோ லென்த் உங்களுக்கு எக்ஸல். ஹலோ மக்களே, ஸோ இன்னைக்கு நம்ம லொக்கேட்டா இருக்க பிளேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா aanjana textiles தாங்க. ஸோ anjana textilesல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா வந்து ப்ரீமியமான நைட் ஷூட்ஸ் அண்ட் நைட்டிஸ் அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ நைட்டி கடலே இருக்கு அந்த மாதிரி சொல்லலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியா இறக்கிருக்காங்க. அண்ட் இப்போ ஸ்பெஷலா வந்து ரம்ஜான்க்கு என்னென்ன இருக்கு, அந்த நம்ம anjana textileல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோங்க. ஸோ நம்ம anjana textiles எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரை விளக்குத்தூண்ல அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா A to B Adyar அந்த பவனுக்கு எல்லாம் தெரியும். ஸோ A to Bக்கு அப்படியே ஆப்போசிட் ஸ்ட்ரீட்ல கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான் பாத்தீங்கன்னா aanjana textiles அப்படின்ற ஒரு போர்டே போட்டிருக்கும். கண்டிப்பா வந்து கீழே தர நம்பரை கான்டாக்ட் பண்ணி கூட எங்க லொக்கேட்டா இருக்குன்னு கூட நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அண்ட் நைட்டிலேயே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அண்ட் ஒன் மோர் திங், இங்க நீங்க வந்து ஒரு டெய்லர் ஷாப் வச்சிருக்கீங்க இல்ல ஸ்டார்ட் அப்பா வந்து ஆரம்பிக்க போறீங்க ஜவுளித்துறை அப்படின்னா தாராளமா வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு நைட் ஷூட்ஸ் அண்ட் நைட்டிஸ் அப்புறம் வந்து இன்ஸ்கர்ட்ஸ், பிளவுஸ் பீட்ஸ் அந்த மாதிரி ஒரு இடம் தாங்க இந்த aanjana textiles. So அதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நான் டிலே பண்ணாம காமிச்சிடுறேன். அண்ட் இதெல்லாம் பாருங்க. ஸோ வித் காலரோட எவ்வளோல இருந்து ஸ்டார்ட் அப் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா 90 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் அப் ஆகுது. ஸோ இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கதே பாத்தீங்கன்னா வந்து 90 ருபீஸ் மட்டும் தாங்க. சைசஸ்லாம் பாத்தீங்கன்னா XL, XXL, L, XL, XXL அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ இதுல இப்படி இந்த ஒரு கட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கட்டுல உங்களுக்கு ஒரு 10-14 பீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும். பட் மத்த எல்லா கட்டுலையுமே பாத்தீங்கன்னா வெறும் 5-5 பீஸ் தாங்க இருக்கு. ஸோ ஒரு கட்டுக்கு அந்த 5 பீஸ், எக்ஸ்எல்னா எக்ஸ்எல் 5 பீஸ். கலர்ஸ் டிசைன்ஸ் ஒவ்வொரு கட்டுலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். அதை அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும். வேற எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. 3000 ரூபாய் 5000 ரூபாய் அந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணாதான் இந்த ரேட் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஒரு 5 பீஸ் நீங்க எடுத்துக்கிட்டாலே, எக்ஸாம்பிள் இந்த 5 பீஸ் எடுங்க சார். ஸோ இதை நீங்க அப்படியே எடுத்துக்கிட்டாலே போதும். லைக் இந்த ஒரு இதுல வந்து இத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்கா, இத்தனை ஒரு இது இருக்குங்க இல்லையா? ஸோ இதை அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டா இதே பிரைஸ், இது ஒரு 120 ரூபானா 120 ரூபாய்க்கு அப்படியே நீங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன். ஸோ இது வந்து சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, வித் வந்து ஜிப்போட ஜிப் வச்ச மாடல் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நீட்டான ஒரு ஜிப் வச்ச மாடல். அண்ட் வந்து கையுமே பாத்தீங்கன்னா ஆஃப் ஹேண்ட் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு காட்டன்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இப்ப பாத்துட்டு இருக்கிறது XXL size. So எவ்வளவு லென்த் அண்ட் பிரெத்தா இருக்குன்னு பாத்துக்கோங்க. XXL சைஸ்ல நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ எவ்வளவு வருது? 115 தானா? 115 ரூபாய் தாங்க இது. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா 10 பீஸ் இருக்குது. எஸ், 10 colours 10 pieces உங்களுக்கு அவைலபிளா இருக்கும்.
10 colour.
டபுள் எக்ஸ்எல்னா டபுள் எக்ஸ்எல் கலர் அப்படியே இருக்கும். ஸோ அதுல இருக்கிறத நீங்க அப்படியே பஞ்சா எடுத்துக்கிற வேண்டியதா. 115க்கு உங்க ஷாப்க்கு நீங்க தாராளமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எஸ், டைரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொரு வந்து என்னன்னா, நீங்க எஸ் அஃப்கோர்ஸ் நம்மள்ட்ட நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்க வீட்டு உபயோகத்துக்கே பாத்தீங்கன்னா 5 பீஸ் கூட நீங்க கொரியர்லயும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ கீழே நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதன் மூலியமா போனீங்கன்னா ஆன்லைன் மூலியமா உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. 5 பீசஸ் கூட உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு, இப்ப நான் இது காட்டுறேன் அப்படின்னா பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுல இருக்கக்கூடிய கலர்ஸை வந்து கீழே தெரிய நம்பரை வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டைப் பிடிச்சிருக்குன்னா இந்த கலர்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இதுல இருக்கக்கூடியது வந்து வாங்கிக்கோங்க. இது எவ்வளவு பிரதர்?
135.
135 மட்டும்தான். 135 ரூபா நான் விலையோட சொல்லிட்டு இருக்கேன். ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வந்து இதுல ஒரு 10 பீஸ் இருக்குது. சூப்பர் குவாலிட்டி, நிஜமா செம்மையா இருக்குது இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே. 135 ரூபாய்க்கு இத்தனை பீசஸ்னா இத்தனை பீசஸ் நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும். கீழே தர நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, கொரியர் மூலியமா பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் தாங்க. சூப்பரா இருக்குது. அண்ட் பார்த்தோன்னே ரொம்ப அழகா வந்து கேப்சர் பண்ணுச்சு மைண்டை. ஸோ அந்த லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு நைட்டி கலெக்ஷன்ஸ். இது எவ்வளோ?
150.
150, 150 ரூபாய்க்கு. நான் சீரியஸ்லி 150 தான் நான் நினைச்சேன். இது நல்லா இருக்கு, ப்ரீமியம் குவாலிட்டியில இருக்கு, அழகா இருக்குது. 150 ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ். இதுல வந்து என்னென்ன சைஸ், இதுல ஜிப்பும் உங்களுக்கு அவைலபிள். என்னென்ன சைசஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா L, XL, double XL, triple XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. சில பீசஸ்ல 4XL கூட இருக்கு. நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அண்ட் இதுல வந்து இந்த மாதிரி பண்டல் இருக்கும். இந்த பண்டல்ல கலர்ஸ் பாருங்க. இதுல 5 பீஸும் இருக்குது. அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதாங்க நான் தெளிவா சொல்லிட்டேன். நீங்க வீட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா, இப்ப நான் தெரியுறேன், இப்ப நான் காட்டுறேன்னா இந்த பீஸ் எடுங்க ஜி. ஸோ இப்படி நான் காட்டுறேன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுல இருக்கக்கூடிய கலர்ஸை வந்து கீழே தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களே வந்து அழகா ஒரு விசியோ வீடியோ காலோ இல்ல போட்டோ எடுத்தோ அனுப்பிச்சு உங்களுக்கு செலக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி நம்மளுக்கு வரும். என்ன ப்ரைஸ் இது?
ಅದೇ 150.
150, 150 ரூபாய்க்கு பார்த்துட்டு இருக்கோம் ஜிப்போட. ஓகேங்களா? ஸோ இதுல பாருங்க, நல்ல கலர் காம்பினேஷன்ஸுங்க. ஒரு மாதிரி மல்டி கலர் பர்பஸ்ல இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு பீசஸுமே அந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து எவர் கிரீன் தி டைட்டானிக் மாடல் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. ஸோ எனக்கு வந்து எக்ஸ்எல் சைஸ், எனக்கும் கீழவே நல்லா இருக்கு. இங்க பாருங்க, நல்லா இருக்கும். கீழே வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ ஒண்ணுமே ஆகாது, ஸ்ட்ரிங் கூட ஆகாது, அவ்வளோ குவாலிட்டி சூப்பரா இருக்கு. இது என்ன பிரைஸ்?
165.
165. ஓகேங்களா? 165 ரூபாய்க்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நைட்டிஸ் எப்பவுமே எவ்வளவுதான் ஹெவியா வந்து உடுத்தினாலும் சரி, இது பண்ணாலும் சரி, ஃபைனலி நம்ம வந்து வீட்டுல அழகா நைட்டிஸ் போட்டு இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். அது நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அதுக்கு வந்து இது ரொம்ப ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி. ஓகேங்களா?
180.
செம்மையா இருக்கு. 180க்கு ரொம்ப அழகா இருக்குது இந்த குவாலிட்டி. ஸோ டபுள் ஐயோ மூழ்கிடுச்சு, நல்லா மூழ்கிடுச்சு. எக்ஸல் சைஸ் தான் இது. ஆக்சுவலி எக்ஸலே நல்லா பெருசா இருக்குங்க 180க்கு. இது எக்ஸல் சைஸ் தெரியுதுங்களா?
ஆக்சுவலி எனக்கு எக்ஸல் தான். எக்ஸல்லே வந்து நல்லா இது வரைக்கும் தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா ப்ரீமியமாக இருக்குது. 180க்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது. வித் ஜிப்போட உங்களுக்கு அவைலபிள். ஸோ ஃபீடிங் நைட்டிஸ் எல்லாமே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எல்லா வகையான நைட்டிஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இன்னொரு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்கும் வந்து இந்த மாதிரி நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதையும் நான் ஷோ பண்றேன். ஸோ கண்டிப்பா வந்து வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. வாவ், செம்ம அட்ராக்டிவ் கலர்ஸ் அண்ட் வந்து அழகா வந்து ஸ்டோன்ஸ் நைட்டி தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இது நல்லாவே இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோன்ஸ் நைட்டி வித் ஜிப்போட. ஸோ ரம்ஜானுக்குலாம் வேற லெவல்ல இருக்க போதுங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா நீங்க இதுல எத்தனை பீசஸ் இருக்கு? 6ஆ? 5 to 6, 5 பீசஸ் இருக்கு.
அஞ்சு பீஸ்.
ஸோ அதை அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது வேணும்னாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் நான் ஓவராலா உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க. ஸோ ஒவ்வொருலையுமே டிசைன்ஸ் ரொம்ப அழகா இருக்குது. 5 கலர்ஸ் வித் ரெட்டோட. ஓகேங்களா? அதை வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க. எவ்வளோ இது?
235.
235 மட்டும் தாங்க. 235 ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. செம்மையா இருக்கு. இந்த டிசைன்ஸ் எங்கேயும் பார்க்கலையே நம்ம. ரொம்ப அழகா இருக்கு. தெரியுதா? செம்ம கான்ட்ராஸ்டுங்க. இது எவ்வளோ ஜி? 235 230யா?
230.
230 மட்டும் தாங்க. 230 ரூபாய்க்கு ஸ்டோன்ஸ் நைட்டியே முழுங்கிடுச்சு. அவ்வளோ அழகா இருக்குது. 230க்கு ஃபுல் ஹெவியான எம்ப்ராய்டர் வித் அழகழகான ஒரு ஸ்டோன்ஸ் ஒர்க். அப்புறம் வந்து உங்களுக்கு ஜிப் ஒர்க்கும் வச்சு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் 230க்கு நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ரொம்ப அழகான ஒரு ஒர்த்தபிள்னே சொல்லலாங்க. வந்து பாத்தீங்கன்னா 235ல இருக்கக்கூடிய கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் அண்ட் வந்து டிசைன்ஸ் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஒரு 5 பீஸ் இருக்கு, அப்படியே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இதுதான். இது வந்து 245 ரூபாய்க்கு பார்த்துட்டு இருக்கோம். கிளாத் அவ்வளோ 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 சூப்பர். 245 ரூபாய்க்கு. அண்ட் டிசைன் பாருங்களேன். ஸோ சூப்பரா ஒரு கிளாம் லுக்ல அழகா இருக்குங்க. சட்டிலா இருக்குது. ஸோ கீழே அழகா வந்து ஒரு நீட்டான ஃப்ளோரல் டிசைன் அண்ட் நெக் பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு காப்பரோட எம்ப்ராய்டர் ஒர்க்ஸ் பிளஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஜிப் மாடல் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுவே எக்ஸல். ஸோ இதுல டபுள் எக்ஸல், ட்ரிபிள் எக்ஸல் வரைக்கும் இதுல அவைலபிளா இருக்கு. ஸோ எக்ஸலே இப்போ செம்மையா இருக்குங்க. டபுள் எக்ஸல் மாதிரி இருக்கு. லென்த்துமே அவ்வளோ இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? ஸோ எக்ஸலே எவ்வளோ இருக்குன்ட்டு. எஸ், இது வந்து பாத்தீங்கன்னா 245 நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. 245ல கலர்ஸ் பாத்துருங்க. தெளிவா நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர். இதுவுமே பாத்தீங்கன்னா ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம் தாங்க. ஸோ வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ராக் நைட்டிஸ் மாதிரி. இது வந்து ஃப்ராக் நைட்டி தான். அண்ட் வந்து வித் இந்த மேக்ஸ் மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டைப்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ வித் ஜிப் மாடல் அழகா இருக்கக்கூடியது. அண்ட் கீழே பாத்தீங்கன்னா அழகா ஃபுல் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க.
210.
210 மட்டும். செம்ம கிராண்டுங்க, அழகா இருக்கு. 210க்கு நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுல பாருங்களேன், 210க்கு இந்த மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். பேக் சைட் பாத்தீங்கன்னா நாட்டும் அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா ஃப்ராக் நைட்டிஸ்.
ஃப்ராக் நைட்டி எவ்வளோ பிரதர்?
185.
185 தானா? செம்மங்க. அதான் சொன்ன வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நைட்டிஸ்லயே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் அழகா வந்து ஒரு ப்ளூ வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல அழகா ஃப்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க. நைட்டி கம்ஸா டாப்ஸ் கம்ஸா எதுனே சொல்ல முடியாதுங்க, ஃப்ராக் மாதிரி இருக்குங்க, அழகா இருக்கு. ஸோ எஸ், பக்கத்துல நீங்க ஏதாவது கடைக்கோ எதுக்கோ கூட லைட்டா ஒரு லிட்டர்லி ஒரு ஷால் போட்டு கூட நீட்டா போயிட்டு வந்துடலாம். கவுன் மாதிரி தான் இருக்குது இது, சூப்பர்பா இருக்குது. எஸ், எவ்வளோ? 180யா?
185.
185க்கு பாத்துக்கோங்க. ஸோ இதுல கலர்ஸ் நான் காமிச்சிடுறேன். 185க்கு டபுள் டபுள் கலர்ஸ் இந்த மாதிரி பாருங்க. ஃப்ரண்ட்லையும் பாருங்க, பேக்லையும் பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் கான்ட்ராஸ்ட்ல 5 பீஸ் இருக்கும். 5 பீஸ் நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். ஸோ கீழே தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த 5 பீஸ் வேணும் அப்படின்னாலும் இந்த இதை நீங்க ஷேர் பண்ணி எனக்கு இது வேணும் நீங்க வந்து இது பண்ணிக்கலாம். சப்போஸ் டேரக்டா வரீங்கன்னா அஃப்கோர்ஸ் நீங்க வரலாம், அழகா வந்து எடுத்துட்டு போய்க்கலாம். இது சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக் பேட்டர்ன்ல சூப்பரா வந்து ஒரு யோக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க with embroidery and mirror work வச்சது. இது என்ன ஜி ப்ரைஸ் எவ்வளவு ஜி? இது 220 ரூபாய்க்கு டபுள் எக்ஸல்.
220.
செம்ம செம்ம ஒர்த்து 220 ரூபாய்க்கு. இதுல இங்க பாருங்களேன், நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். சூப்பர்ல 220 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய அந்த நெக் பேட்டர்னோட டிசைன்ஸ் அண்ட் வந்து உங்களுக்கு இது பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பர், இதெல்லாம் செம்மையா இருக்குங்க. எந்த பீஸ் வேணுமோ எடுத்துக்கலாம் ஜி. இதுல எத்தனை பீஸ் இருக்கும்?
இல்லை, 5 10 5 10.
இதுவுமே 5 எடுத்துக்கலாம். சூப்பருங்க. இப்ப நீங்க நான் காமிச்சிட்டு இருக்கிறதுல ஏதாச்சும் நீங்க 5 உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, அழகா எடுத்துக்கலாம். கீழே வீட்லயே உட்காந்து எடுத்துக்கலாம். கிளாத் குவாலிட்டி சீரிஸ் நானே கேரண்டி, நல்லா இருக்கு. 220 ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்து இது. ஸோ வீட்டில் இருக்கீங்கன்னா அழகா வந்து வாங்கிக்கலாம். அண்ட் வந்து நீங்க ஒரு ஷாப் வச்சிருக்கீங்கனாலும் சூப்பரா வந்து வாங்கி, டெய்லர் ஷாப் கூட வச்சிருக்கீங்கனாலும் வாங்கி வந்து விற்கிறதுக்கு ரொம்ப லாபம். ஒரு 250க்கு வச்சிருந்தாலே போதுமே, சூப்பரா வந்து வித்து தீத்துரும். அவ்வளோ அழகா இருக்குது உங்களுக்கு. எஸ், ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் நைட்டிஸ் தாங்க. ஸோ நைட்டி மாதிரி இல்லை, ஒரு டாப் மாதிரி ஃபீல்ல கொடுத்துட்டு இருக்கு. வீட்லயே நீங்க போட்டுக்கலாம். ஸோ இங்க எவ்வளோ அசிங்கமாவும் தெரியாது, நீட்டா இங்கே கொடுத்துருக்காங்க ஜிப் ஐட்டம்ஸ். ஸோ டிஃப்ரெண்டா இருக்குங்க. ஸோ இங்கே ஒரு ஜிப் அண்ட் வந்து அதே மாதிரி அங்கே ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எவ்வளோ ஜி? நல்ல மூவிங்ல இருக்குது. எக்ஸல் சைஸ் 210க்கு எக்ஸல் சைஸ் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
210.
ஸோ பாருங்களேன், செம்மையா இருக்கு. எக்ஸல் சைஸ்ல 210 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃபீடிங் நைட்டிஸ் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுலயுமே 5 பீஸ் இருக்கு, நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம சூப்பரான ஆஃபர் தான், மிஸ் பண்ணாம கண்டிப்பா வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன், செம்ம கலர் காம்பினேஷன். நீங்க அஞ்சுமே எடுத்துக்கோங்க, அழகா இருக்கு. பிங்க், டார்க் வயலட், நல்ல ஒரு மஸ்டர்ட் அண்ட் வந்து coffee colour and green colour, அஞ்சுமே super colour தான். கண்டிப்பா தேவைப்படும் உங்களுக்கு. 210 தானே ஜி?
ஆமாம்.
210 ரூபாய்க்கு தாராளமா வந்து நீங்க 5 பீஸுமே எடுத்துக்கலாம்.
வாவ். ஸோ இது அண்ட் நான் தான் சொன்னேன் இல்லையா, ஸோ வந்து anjana textilesல nighties கடலே இருக்குன்னு. எல்லா வகையான நைட்டிஸும் உங்களுக்கு அவைலபிள். ஓகேங்களா? ஸோ ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வந்து 3/4 sleeve, right? So 3/4 sleeve உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சில பேருக்கு நினைப்பீங்க வீட்டில் இருக்கிறப்பவே இவ்வளோ தூரம் போகிறதுக்கு கொஞ்சம் அன்ஈஸிங்காக இருக்கும். ஸோ அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்ம கிளாத் குவாலிட்டி நல்லா இருக்கு. ஸோ வித் ஜிப்போட இது என்ன ப்ரைஸுங்க?
210.
210 தாங்க. இதுவும் 210. XXL size இது 210. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வரைக்கும் இருக்குன்னா XXXL வரைக்கும் இருக்குது, 3XL வரைக்கும் இருக்குதுங்க. சில ஐட்டம் 4XL இருக்கும். நீங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அடுத்து பாருங்களேன், சூப்பரா இருக்குங்க.
அது 4XL.
ஸோ 4XL size பாருங்களேன், செம்ம இது பெருசா இருக்குங்க. நான் வந்து XL நல்ல ஒரு 2 ஆள் போடுற மாதிரி 4XL தெரியுதா? நல்ல ஒரு பிரெத்.
210.
இங்க பாருங்க. ஸோ இவ்வளோதான், இவ்வளோ லென்த் உங்களுக்கு எக்ஸஸா இருக்குது. ஓகேங்களா? 210 ரூபாய் தான். அதாவது சைஸ் கூட கூட இது கூட அமௌண்ட்டும் கூட இல்லை. 210னா 210 தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல வந்து கலர்ஸ் 4XL உங்களுக்கு நான் கலர்ஸ் காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? எஸ். ஸோ அடுத்து உங்களுக்கு மெட்டீரியலும் இருக்கு இல்லையா? கிவ் மீ செம்ம. இந்த மாதிரி நீங்க வந்து மெட்டீரியல்ஸ் கூட இங்க அவைலபிளா இருக்கு. லைக் மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் பண்ணி தைக்கிற மாதிரி கூட நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆகுது ஜி?
இது வந்து 160, 150, 170.
150ல இருந்து 200குள்ள இருக்கு. ஓகேங்களா? 150ல இருந்து 200 ரூபாய்க்குள்ள, 180 வரைக்கும் தான் ஆக்சுவலி இருக்குது. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. டைரக்டா வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச்சபிளும் நீங்க வாங்கி தெரிஞ்சுக்கலாம். எஸ், அவ்வளோதாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. பட் ஓரளவு வீடியோட கவர் பண்ண முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே இப்போ கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா லைனிங் பிட்ஸ்ல இருந்து உங்களுக்கு நைட்டிஸ் அண்ட் வந்து ஆரி ஒர்க் பிளவுசஸ் அது கூட உங்களுக்கு கவர் அப் ஆயிரும். அண்ட் ஒன் மோர் திங், இந்த சைட் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்கர்ட்ஸ். ஸோ 7 பார்ட் 8 பார்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய மங்கை அந்த மாதிரியான இன்ஸ்கர்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. ஆல்சோ வந்து டிஷர்ட்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோமே வந்து நம்ம anjana textilesல கிடைச்சிட்டு இருக்கு மக்களே. ஸோ எது வேணும்னாலும் கீழே தெரிய நம்பரையும் கான்டாக்ட் பண்ணலாம், டேரக்டா வந்து விசிட் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பர் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவோட நாங்கள் வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye from this is Vijay Monisha. Bye.